இருக்கீங்க? The Selvaraj from certified Tata A I G health insurance advisor plus Tata A I A life insurance business leader work பண்ணிட்டுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு எஜுகேஷனல் அவேர்னஸ் வீடியோ. கூடவே வந்து ஸ்ரீ மகா பெரியவா கன்சல்டன்சி வந்து நான் ரன் பண்ணிகிட்ருக்கேன். அதில் வந்து டாடா ஏஐஏ லைஃப் இன்சூரன்ஸுடைய அட்வைஸர் வந்து நான் ரெக்ரூட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கேன். Minimum seven fifty rupees investment ஆகும். ஐஆர்டிஏ லைசன்ஸ் எடுத்து கொடுத்து டாடா ஏஐஏ கம்பெனி உதவியோட உங்களுக்கு எல்லாம் சப்போர்ட் பண்ணுவேன். விருப்பம் இருக்கவங்க டைரெக்டாக மெசேஜ் பண்ணுங்கள். என்னுடைய மொபைல் நம்பர் வந்து nine eight four two three double nine four double two. இன்றைக்கி வந்து பாங்க ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் பற்றி நம்ம டாடா ஏஐயில் மெடிக்கேர் செலக்ட் அது வந்து பார்த்திங்கன்னா வந்து ஐம்பத்தொம்போது வயசு இருக்கக்கூடிய ஒரு நபர், ஹஸ்பண்ட் ஒய்ஃபு ஐம்பத்தி ரெண்டு, அவங்க ஏஜ் வந்து எவ்வளோ கொட்டேஷன் வந்துங்கிறது உங்களுக்கு வந்து உங்கள் பார்வைக்கு, ப்ளஸ் கூடவே வந்து அதனுடைய பெனிஃபிட் என்னங்கிறது நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதாவது வந்து அவங்க ஏஜ் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தொம்போது, ஒய்ஃபோட ஏஜ் ஐம்பத்தி ரெண்டு. ஸோ ஏரியா வந்து பின் பாண்டிச்சேரி. ஸோ டென் லேக்ஸ் வந்து அவங்க வந்து கேட்குறாங்க. முப்பத்தி ஓராயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தோரு ரூபா வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த காஸ்ட்டு. என்ன பெனிஃபிட் அப்படின்னா கவரேஜ் வந்து பார்த்திங்கன்னா வந்து டென் லேக்ஸ்லேருந்து த்ரீ க்ரோர்ஸ் வரைக்கும் நம்ம எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பெனிஃபிட் வந்து நோ ரூம் கேப்பிங். அந்த ஒரு சிங்கிள் பர்சன் வந்து அட்டண்டர் உதவியோட ஏசி இருக்கிற மாதிரி இருக்கிற ரூம் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஐசியூ ஆக்சுவல் காஸ்ட் என்னவோ அது கவர் ஆகும். ரெண்டாவது கன்சூமபிள்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா அதுவும் உங்களுக்கு கவர் ஆகும். மூணாவது வந்து ரீஸ்டோர் பெனிஃபிட். பத்து லட்சம் அப்படின்னா ஆயிடுச்சு, சப்போஸ் நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அடுத்த ஒரு பத்து லட்சம் மறுபடியும் ஆட் ஆகிடும். அதான் ரீஸ்டோர் பெனிஃபிட். நாலாவது வந்து நீங்கள் எதுவுமே கிளைம் பண்ணல அப்படின்னா அஞ்சு வருஷம் ஒவ்வொரு வருஷம் பத்து லட்சம் பத்து லட்சம் பத்து லட்சம் சொல்லிட்டு ஆட் ஆகி அஞ்சு வருஷத்துக்கு ஐம்பது லட்சம் வரைக்கும் கவரேஜ் வந்து உங்களுக்கு இருக்கும். ஆறாவது வந்து ஆக்சிடென்ட் மூலமாக ரிஸ்க் எதாவது ஆச்சு அப்படின்னா அடல்ட்டுக்கு நூறு பர்சன்ட் சம் அஷ்யூர்ட் கிடைக்கும். ஒரு உதாரணத்துக்கு பத்து லட்சம் அப்படின்னா பத்து லட்சம் வந்து ஆக்சிடென்ட் ரிஸ்க் ஆச்சுன்னா அது வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருவாங்க நாமினிக்கு. ப்ளஸ் ஆயுஷ், ஆயுர்வேதிக்கு, யுனானி, அப்புறம் வந்து சித்தா, ஹோமியோபதி இதெல்லாமே வந்து கவரேஜ் இருக்குது. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ப்ரீ அண்ட் போஸ்ட் ஹாஸ்பிட்டலைசேஷன், அதாவது தொண்ணூறு நாள் முன்னாடியும் தொண்ணூறு நாள் பின்னாடி ஹாஸ்பிட்டலைசேஷனில் இருக்கக்கூடிய டிஸ்சார்ஜ் சம்மரி, ப்ரிஸ்கிரிப்ஷன் எல்லாமே கவர் ஆகும். ப்ளஸ் ஆர்கான் ஏதாவது டொனேர், நீங்கள் ஒரு உறுப்பு வந்து ஏதாவது டொனேர் வந்து நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த சம் அஷ்யூர்டுக்குள்ளே என்ன இருக்கோ அதை வந்து நீங்கள் வந்து க்ளைம் பண்ணிக்கலாம். டே கேர் ப்ரொசீஜர் வந்து all day care treatments up to sum அஷ்யூர்டுக்குள்ளே நீங்கள் பண்ணிக்கலாம். டொமஸ்டிக் ட்ரீட்மெண்ட்டு கூட வந்து அப் டு சம் அஷ்யூர்டு கூட நீங்கள் பண்ணிக்கலாம். டெய்லி கேஷ் சூஸிங் வந்து twin sharing room thousand two hundred per டேக்கு வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்க, நீங்கள் வந்து ரெண்டு பேரும் ஷேர் பண்ணுற மாதிரி இருக்கிற மாதிரி பண்ணிக்கலாம். ப்ளஸ் வந்து என்ட்ரி ஏஜ் வந்து நோ ஏஜ் லிமிட்டு. டிஸ்கவுண்ட் வந்து சேலரி பீப்புளாக இருந்துச்சுன்னா seven point five percent discount வந்து உங்களுக்கு இருக்குது. ப்ளஸ் வந்து room category single private room. மேற்கொண்டு தேவைப்படுது எனக்கு கான்டெக்ட் பண்ணுங்கள். Thank you friends.